பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த எதிர்காலத்தை ஒண்ணுல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா, நீங்க எப்படிதான் ஓடணும்னா அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதுக்கு இடையில எல்லாமே வரும். அது நிறைவேறாதுன்னு உங்க வாழ்க்கையில சொல்றதுக்கு ஆயிரம் சூழ்நிலைகள் உண்டாகும். நீ நினைச்சது நடக்காது, நீ நினைச்சது மாதிரி அந்த வீட்டை வாங்க முடியாது, நீ நினைச்சது மாதிரி இந்த ஊழியத்தை செய்ய முடியாது, நீ நினைச்சது மாதிரி இந்த குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியாது, இப்படி இருக்கு நீ எப்படி கட்டுவ, நீ இப்படி இருக்குது நீ எப்படி செய்வ, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிஸ்டர்பன்ஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இது வேற யாருடைய வாழ்க்கையும் கிடையாது, பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை கேட்டு பாருங்க. அவங்களுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்தாரு, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இதுதான் கர்த்தர் எனக்கு வைக்க போறாரு, இதுதான் என்னுடைய எதிர்காலம், ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அதற்கு நேராக ஏ நின்று ஓட ஆரம்பிச்ச உடனே இல்ல அது நடக்கும்னு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது பத்து பர்சன்டா இருக்குன்னா, அது நடக்காதுன்னு அவங்களுக்கு முன்னாடி வச்சது தொண்ணூறு சதவீதம். ஆனா பரிசுத்தவான்கள் எல்லாரும் அந்த ஃபிக்ஸ் பண்ண அந்த தரிசனத்தை விட்டு தன்னுடைய கண்ணை என்ன பண்ணல, சத்தமா சொல்லுங்க, மாத்தவே இல்லை, எடுக்கவே இல்லை. இந்த இடையில வர்ற இதை எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சகிச்சுக்கிட்டாங்க, தாங்கிக்கிட்டாங்க, கிருபையை கேட்டாங்க, ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு சொன்னாங்க, விசுவாசிச்சாங்க. இது எப்படி வந்துச்சோ அப்படியே விலகிருச்சு. ஆனா என்ன கடைசியில என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, தேவனிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் நாடி அதை தேடி ஓடினேன், அவர் எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் என்னை கைவிடவே இல்லை. அவர் எனக்கு சொன்னதை செய்யும் அளவும். பிரதர் சிஸ்டர், இன்றைக்கு ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு கொடுத்திருக்கிற தரிசனம் அது கர்த்தராலே உண்டானது, ஆண்டவராலே உண்டானது. அதற்கு இடையிலே எத்தனையோ வருகிறது. கர்த்தர் சொல்கிறார், நீ தரித்து நில், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை காண்பீர்கள். இஸ்ரவேல்.